சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசி தேடும் கன்றெனவே பசியோடு வந்து என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணையெனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகினின்றும் புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டும் துவளாது வெற்றி கண்டும் மகிழாது மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசி தேடும் கன்றெனவே பசியோடு வந்து என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணையெனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகினின்றும் புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டும் துவளாது வெற்றி கண்டும் மகிழாது மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். சினம் கொண்ட என் மனதை இனம் கண்டு அருள் செய்து வளமாக வைத்த முருகன். நீ பசி தேடும் கன்றெனவே பசியோடு வந்து என்னை பரிவோடு காத்த குமரன். படியேறி கால் நடக்க காவடிகள் தோள் சுமக்க துணையெனவே வந்த முருகன். படிப்பறிவும் எழுத்தறிவும் குறைந்த என்னை உலகினின்றும் புலமை பெறச் செய்த குமரன். தோல்வி கண்டும் துவளாது வெற்றி கண்டும் மகிழாது மனம் கொடுத்த அன்பு முருகன். நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போகச் செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன்.